Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ஓடிடி தளத்தில் வெளியான ஷார்ட்பிளிக்ஸுங்கிற ஓடிடி தளத்தில் வெளியான நவயுக கண்ணகி. இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. புதுமுக இயக்குனர் கிரண் துரைராஜ் அவர்கள் வந்து கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்கி படத்தொகுப்பும் பண்ணி அவரே தயாரிச்சு வெளிவந்திருக்க படம் தான் இந்த நவயுக கண்ணகி. இந்த படத்தோட திரை விமர்சனத்தை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மறக்காம பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். நவயுக கண்ணகி இது வந்து படத்தோட டைட்டிலுங்க. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் அதுக்கு முன்னாடி கேஸ்ட் அண்ட் குருவை பார்க்கலாம். கதாநாயகி வந்து பவித்ரா தென்பாண்டியன், அப்புறம் தென்பாண்டியன், விமல்ராஜ் மற்றும் பல புதுமுகங்கள் நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கணவன் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணமாகி முதல் இரவுக்காக பெட்ரூம்ல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மனைவி வர்றாங்க. வந்தவங்க ஒன்னா சேர்ந்து இருக்கலாம்னு முயற்சி பண்ணும்போது கதாநாயகி அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு ஒரு கதாநாயகன் கணவன் கேட்கிறாரு. கேட்டதுக்கு அப்புறமா அவங்களுடைய காதல் கதைகளை, அவங்களுடைய பிளாஷ்பேக்கை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. தான் ஒருத்தனை காதலிச்சதாகவும், தன்னை அப்பா கிட்ட வந்து சொன்ன உடனே அவர் வந்து ஜாதி வெறி பிடிச்சி அவனை கொலை பண்ணிட்டதாகவும் சொல்றாங்க. இதை கேட்ட கணவன் என்ன முடிவெடுத்தார், கதாநாயகி இதுக்கப்புறம் என்ன முடிவெடுத்தாங்க. இதுக்கிடையில இன்னொரு ட்விஸ்டா வந்து பாத்தீங்கன்னா கதாநாயகி பிரெக்னண்டா இருக்காங்க, மாசமா இருக்கிறாங்க, கர்ப்பமா இருக்காங்க. அது என்னாச்சு, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த நவயுக கண்ணகி படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இது வந்து ஷார்ட் ஷார்ட் பிளிக்ஸிங்னு ஓடிடி தளத்துல வந்த ஒரு படம். திரையரங்குகளுக்கு கூட இந்த திரையரங்குக்கு கூட இந்த படம் வந்திருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு மேக்கிங் வைஸா படம் ரொம்பவே மேக்கிங் வைஸ் நல்லா இருக்கு. இதுக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த நவயுக கண்ணகியில கதாநாயகியோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்க தம் அடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் வந்து ஆஹ் நல்லா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா அவங்க டாக்டர் அப்படிங்கிற மாதிரி கதையில வந்து சொல்றாங்க. ஆனா ஆஹ் பெண்கள் தம் அடிச்சா கர்ப்பப்பையில பாதிப்பு ஏற்படும், குழந்தை பிறக்காதுங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கு. ஆனா அப்படி தம் அடிச்ச பெண்களுக்கும் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இயக்குனர் வந்து பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து சொன்னாரு. அது மருத்துவ ரீதியா இருக்கக்கூடிய சில விஷயங்கள் நமக்கு தெரியாது, அது மருத்துவர்களுக்கு தான் தெரியும். அது மாதிரி இது வந்து ஒரு புரட்சி பண்ணக்கூடிய கதைகளா இருக்கு. இதுல சில காட்சிகள்ல வந்து சில கெட்ட வார்த்தைகள் இருக்கு. அதை இயக்குனர் அவர்கள் வந்து தவிர்த்திருந்திருக்கலாம். ஆஹ் அதுக்கும் பத்திரிகையாளர் சந்திப்புல கேட்டதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, ரியலா வரக்கூடிய வார்த்தைகள் இந்த மாதிரி ஊர் பக்கம் பேசுறாங்க அப்படி இப்படின்னு அவர் நியாயப்படுத்தினாரு. படத்துல சில கெட்ட வார்த்தைகள் இருக்கு, அதை தவிர்த்திருந்தா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். கதாநாயகனோட நடிப்பா இருக்கட்டும், கதாநாயகனோட நடிப்பா இருக்கட்டும், கதாநாயகியோட அப்பா இந்த ஆணவ கொலை பண்றதுக்கு எடுக்கக்கூடிய ஒரு முயற்சி, கதாநாயகி அந்த கிளைமேக்ஸ்ல எடுக்கக்கூடிய சில விஷயங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே வரப்போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எல்லாமே வந்து மாறிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு காலகட்டத்துல கணவன் இறந்த உடனே பெண்கள் வந்து உடன்கட்டை ஏறிடுவாங்க, நெருப்புல ஏறி இறந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து வெள்ளை சேலை கட்ட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒருத்திக்கு ஒருவன் அப்படி மாதிரி, இப்ப கணவன் வந்து வேற ஒரு பெண்ணை தேடி போனா கூட இவங்க மனைவி வந்து பாத்தீங்கன்னா யாரையுமே கல்யாணம் பண்ணிக்காம யாருக்கிட்டையுமே போகாம தனியா வாழ்ந்த காலகட்டங்கள்லாம் இருக்கு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்படி கிடையாது. இந்த ஒரு ஏழு எட்டு வருஷம் பத்து வருஷம் கணக்குல வந்து பாத்தீங்கன்னா லிவிங் டுகெதர்னு ஒன்று வந்துருச்சு. யார் வேணாலும் யார் கூட வேணாலும் போய் வாழ்ந்துக்கிற மாதிரி வந்துட்டாங்க. அதே மாதிரி கணவன் இறந்துட்டா மறுமணம் ஒரு ஒரு மாசத்துலேயே மறுமணம் பண்ணக்கூடிய சில பெண்கள்லாம் இருக்காங்க. புரட்சி, அந்த பெரியார் பண்ண புரட்சின்னு சொல்லிட்டு இயக்குனர் திரைக்கதையில சில விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வந்ததுனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயத்துக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய படமா தான் இந்த நவயுக கண்ணகி திரைப்படம் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். படத்துல சின்ன சின்ன குறைகள் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யுது. இது ஒன்றும் பெரிய அளவுல வந்து ஒரு சூப்பர் ஹிட் அப்படின்னு நான் வந்து சொல்லிட முடியாது. நீங்க படத்தை வந்து ப பார்க்கலாம். சில கெட்ட வார்த்தைகளுக்கு குழந்தைகளை தவிர்த்துட்டு ஃபேமிலி வந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இதுல இருந்து சில விஷயங்களை இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுதாயங்கள் எப்படி இருக்கு, நம்ம எப்படி நம்மளை அப்கிரேட் பண்ணிக்கணும், மாத்திக்கணுங்கிறத இயக்குனர் கிரண் துரைராஜ் அவர்கள் வந்து கொஞ்சம் தெளிவா சொல்லியிருக்காரு. ஓவராலா பார்க்கும்போது இந்த நவயுக கண்ணகி இன்னைக்கு இருக்கக்கூடிய யுகத்துக்கு ஒரு தேவையான படம் தான், படம்னு தான் சொல்லணும். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரைப்பட விமர்சனமோ அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.